திராவிட ஆட்சிகளுக்கு முன்பு இருந்த காங்கிரஸ் ஆட்சியில்தான் தமிழகத்தில் பல அணைகள் கட்டப்பட்டதாகவும், அவ்வாறு அணைகள் கட்டப்பட்டதால் தான் தமிழ்நாட்டில் நீர்நிலைகள் சிறப்பாக உள்ளதாகவும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றனர். உதாரணத்திற்கு வைகை அணை திட்டத்தை காங்கிரஸ் ஆட்சியில்தான் தொடங்கினார்கள் என்றும் கூறுகின்றனர். அவ்வாறு கூறுவது வடிகட்டிய பொய். 1953 டிசம்பர் 19 அன்று ஒரு பட்ஜெட் கூட்டத்தில் PK Mookkaiya Thevar அவர்கள் வைகை திட்டத்தை பற்றி மிக தெளிவாக விளக்கியுள்ளார். வைகை திட்டம் என்றால் திருமங்கலம் தாலுகாவில் வாலந்தூர், உசிலம்பட்டி, பீர்க்காக்களை சேர்த்து குறிக்கும். இந்த வைகை திட்டம் 500 ஆண்டு காலமாக பல அரசாங்கங்களின் கவனத்தில் இருந்து வந்திருக்கிறது. அதற்கு சான்றாக பாண்டியன் காலத்தில் விக்ரமசிங்கபுரத்தில் கல்வெட்டுகளில் இதை பற்றி குறிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்பின் நாயக்க மன்னர்களும் ஆவண செய்திருக்கின்றனர். ஆனால் வெள்ளையர் அரசு இந்த திட்டத்தில் கவனம் செலுத்த மறுத்ததால் அந்த பகுதி மக்கள் வீரம் செறிந்த போராட்டத்தை நடத்தினர். அந்த மக்கள் மீது வெள்ளையர் அரசு கிரிமினல் ட்ரைப் என்ற சட்டத்தை கொண்டு அடக்கினார்கள். இந்த போராட்டத்தில் 23 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்று வரலாற்று சான்றுடன் ஆழமாகவும் அறிவுபூர்வமாகவும் விளக்கினார் PK Mookkaiya Thevar. ஆனால் இந்த உண்மை வரலாற்று மறைத்து காங்கிரஸ் ஆட்சியில்தான் வைகை அணை திட்டம் தொடங்கப்பட்டதாக பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கின்றனர்.